Hi friends, welcome to Sri Fashion. Sri Fashion Madurai யில் எங்கே இருக்குன்னா Thiruppalai, Thiruppalai யில் pillar number one one seven, அதுக்கு ஆப்போசிட்டில் ஒரு கிருஷ்ணன் கோயில், அது பக்கத்தில் வந்தீங்கன்னா Thiruppalai பிரதான சாலைன்னு ஒரு ரோடு போகும். அதுக்குள்ளே fifth right, Vel Nagar main road, nearby Ganapathy Mahal, அதான் லேண்ட்மார்க்கு. அது பக்கத்தில் தான் ஸ்ரீ ஃபேஷன் பொட்டிக்கு இருக்குது. இப்போ வீடியோக்குள்ள போய் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாமா? ஸ்ரீ ஃபேஷன் அன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஆடி ஆஃபர் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது எல்லாமே பிராண்டட் கலெக்ஷன்ஸ். ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம் ஸ்ரீ ஃபேஷனில், அது எல்லாமே பிராண்டட் கலெக்ஷன்ஸ் தான் போட்டிருந்தோம். அதுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் பண்ணீங்க. அது எல்லாமே டூ ஃபிஃப்டி ரேஞ்சில் இருந்து ஆரம்பிச்சிச்சு. இப்போயும் அதோட கண்டினியூட்டி வீடியோ தான் இதுவும். இதுவுமே டூ ஃபிஃப்டி ரேஞ்சில் இருந்து ஆரம்பிக்க போகுது. நம்ம ஃபஸ்ட்டு இந்த பார்க்க போகிற இந்த கலெக்ஷன் வந்து ஒரு ரேயான் மெட்டீரியலில் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி பிரிண்டர் கொடுத்துருக்காங்க. இதோட நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ரோப் கொடுத்துருக்காங்க. முன்னால் ஒரு வீணை கொடுத்து முன்னால் ஒரு நாட் கொடுத்துருக்காங்க. இது த்ரீ ஃபோர் ஸ்லீவோட வந்துடும். த்ரீ ஃபோர் ஸ்லீவோட வந்துடும். ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஃப் கை மாதிரி கொடுத்துருக்காங்க. பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. எங்களுக்கு மட்டும் ஒரு கப்பு கொடுத்து ரொம்ப அழகாக இருக்குது. இது ஒரு side cut model, side cut model. கீழே பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து பின்னாடி இந்த பட்டர்ஃப்ளை மாடல் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதோட இப்போ கட்டிங் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. இது ரே ஹெவி ரேயான் மெட்டீரியல் இருக்குது. இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி மட்டும்தான். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற கலெக்ஷனும் ஒரு பிராண்டட் கலெக்ஷன் தான் பார்க்குறோம். இது நல்லா டார்க் ப்ளூ, பெப்சி ப்ளூவில் கொடுத்துருக்காங்க. சைனீஸ் காலர் டைப்பில் கொடுத்துருக்காங்க. சைனீஸ் காலர் டைப்பில் இருக்குது. இதோட ஸ்லீவ் வந்து இதில் அட்டாச் பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்ம அட்டாச் பண்ணிக்கணும், உள்ளே இருக்குது. இது ஃபுல்லாக பாடி ஃபுல்லாக பிரிண்டர் ஒர்க் கொடுத்துருக்காங்க. பிரிண்டர் ஒர்க் கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் நல்லா ஹெவியான ரேயான் மெட்டீரியல். இதுவுமே ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி மட்டும்தான். இன்டர்லாக்கோட வந்துடும். இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா five double nine, five double nine. ஆனால் நம்மளோட ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி மட்டும்தான். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறதுமே ஒரு பிராண்டட் கலெக்ஷன் தான் பார்க்குறோம். துணிங்கிற ஒரு பிராண்டட் கலெக்ஷன் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது நல்ல ராணி பிங்க் கலரில். இது வந்து ஒரு குர்த்தி மாடல். இது சைட் கட் கிடையாது, ஒரு குர்த்தி மாடல். இது ஃப்ரண்ட் நெக் வந்து இந்த மாதிரி we neck model கொடுத்துருக்காங்க. We neck model கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே ஒரு கோல்டன் கலர் ஃபாயில் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. அதில் ஜிக்ஸாக் பேட்டர்லாம் ரொம்ப அழகாக இருக்குது. இது த்ரீ ஃபோர் ஸ்லீவோட வந்துடும். ஸ்லீவில் மட்டும் தனியாக அந்த மாதிரி ஜிக்ஸாக் பேட்டர்னா ஒரு பிரித்து காமிச்சிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் சிக்ஸ் டபுள் நைன். ஆனால் நம்மளோட ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் மட்டும்தான். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறதுமே ஒரு பிராண்டட் கலெக்ஷன் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது மிக்ஸ்டு காட்டனில் கொடுத்துருக்காங்க. மிக்ஸ்டு காட்டனில் செமி, இது வந்து செமி அம்பர்லா மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் நெக் மட்டும் இந்த மாதிரி ரட்டன் ஒர்க் கொடுத்துருக்காங்க, எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது த்ரீ ஃபோர் ஸ்லீவோட வந்துடும். அந்த ஸ்லீவ்லையுமே அதே மாதிரி ஒரு எம்ப்ராய்டரி ஒர்க் இருக்குது. எம்ப்ராய்டரி ஒர்க் இருக்குது. இது செமி அம்பர்லா. இதுவே இதோட ப்ரைஸ் ரேஞ்சுமே ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் மட்டும்தான்.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறதுமே ஒரு சஃப்ரான் கலரில் இருக்குது. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி கோல்டன் கலர் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. கோல்டன் கலர் ஃபாயில் பிரிண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது ராஜஸ்தானி பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. இங்கே ஃபுல்லாக கோல்டன் கோல்டன் கலர் ஜரியில் இது ஃபுல்லாமே இந்த மாதிரி முன்னாடி ஒரு நாட் கொடுத்துருக்காங்க, டசில்ஸ் கொடுத்துருக்காங்க. சைடு ஃபுல்லாமே இந்த மாதிரி இந்த பேட்டர்ன் கண்டினியூ ஆகுது பாருங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து கோல்டன் கலர் ஃபாயிலில் கொடுத்துருக்காங்க. இதுவுமே ஒரு அம்பர்லா கட்டிங் தான். இது த்ரீ ஃபோர் ஸ்லீவோட வந்துடும். அந்த ஸ்லீவ்லேயுமே இந்த மாதிரி ஒரு கோல்டன் கலரில் அந்த ஒரு த்ரெட்டன் ஒரு கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் ரேஞ்சுமே ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் மட்டும்தான். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஒரு ரெட் கலர் காம்பினேஷன் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி கோல்டன் கலர் ஃபாயிலில் ஒரு செக்குடு பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி செக்குடு பேட்டர்ன் இருக்குது. இது வந்து ராஜஸ்தானி பேட்டர்னில் ஒரு we neck மாடலில் கொடுத்துருக்காங்க. க ஒரு கோல்டன் கலர் ஜரி கொடுத்து நல்லா பிரித்து காமிச்சிருக்காங்க. கீழே பாட்டத்தில் மட்டும் இந்த மாதிரி நல்லா ஒரு கோல்டன் கலரில் ஒரு ஹெவியான ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதுவுமே த்ரீ ஃபோர் ஸ்லீவோட வந்துடும். த்ரீ ஃபோர் ஸ்லீவ் ஸ்லீவில் மட்டும் இந்த மாதிரி ஒரு ஜிக்ஸாக்கில் ஒரு கோல்டன் கலர் த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் ரேஞ்சுமே ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் மட்டும்தான். இது ஒரு அம்பர்லா டைப் மாடல். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறதுமே ஒரு பிராண்டட் கலெக்ஷன் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து கோட் மாடல். கோட் வந்து இதை அட்டாச் பண்ணியிருக்காங்க. கோட் மாடல் உள்ளே இருக்க கோட் உள்ளே உள்ள மாடல் வந்து ப்ளைனாக கொடுத்துருக்காங்க. ஹெவி ரேயானில் இருக்குது. வெளியே இருக்கிறது ஒரு கோட் மாடலில் பாந்தினி டைப்பில் கொடுத்துருக்காங்க. இது வந்து அட்டாச்சு கோட் தான் இது. இது த்ரீ ஃபோர் ஸ்லீவோடு வந்துடும். த்ரீ ஃபோர் ஸ்லீவு. இங்கே மட்டும் கோல்டன் கலர் ஜரி ஒர்க் வந்துடும். இது we neck அந்த இது பார்த்தீங்கன்னா இந்த கோட் மாடல் மட்டும் we neck மாடலில் இருக்குது. இங்கே ஒரு நாட் கொடுத்துருக்காங்க. டபுள் கலர் ஒரு நாட் கொடுத்துருக்காங்க. இதுவுமே த்ரீ ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் மட்டும்தான். சை சைஸ் வந்து double X L size three hundred மட்டும்தான். இப்போ நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன் ஒரு துணி பிராண்ட் கலெக்ஷன் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஒரு ராஜஸ்தானி பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. இங்கே மட்டும் பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு ப்ளூ கலரில் பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே அதே ப்ளூ கலரில் ஒரு பிரிண்டட் ஒர்க்கு அந்த கோல்டன் கலர் ஃபாயில் பிரிண்ட்டும் கொடுத்துருக்காங்க. இது ஒரு அம்பர்லா டைப் குர்த்தி தான். இது த்ரீ ஃபோர் ஸ்லீவோட வந்துடும். த்ரீ ஃபோர் ஸ்லீவ் வந்துடும். இதுவுமே ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் மட்டும்தான். சைஸ் வந்து டபுள் எக்ஸ்எல். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஒரு பிராண்டட் கலெக்ஷன் தான் பார்க்குறோம். இது கிரே கலரில் கான்ட்ராஸ்டான ஒர்க்கு, எல்லோ கா எல்லோ கலரில் ஒரு கான்ட்ராஸ்டான ஒரு த்ரெட்டன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் ஃப்ரண்ட் போர்ஷன் எல்லாமே. இதுக்கு சைடில் மட்டும் ஒரு டசில்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு நாட் போடுறதுக்கு ஒரு டசில்ஸ் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே கோல்டன் கலர் ஃபாயில் பிரிண்ட் வந்துடும். கோல்டன் கலர் ஃபாயில் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. செக்குடு பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. இது த்ரீ ஃபோர் ஸ்லீவோட வந்துடும். த்ரீ ஃபோர் ஸ்லீவு ஸ்லீவ்லையுமே அதே மாதிரி அந்த எம்ப்ராய்டரி ஒர்க் வரும். இதுவுமே ஒரு அம்பர்லா டைப் தான். இதுவுமே ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் மட்டும்தான்.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஒரு காட்டன் மெட்டீரியலில் இருக்குது. காட்டன் மெட்டீரியலில் பாடி ஃபுல்லாமே கலம்கரி பிரிண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்ல கான்ட்ராஸ்டான ஒரு கலம்கரி பிரிண்டில் கொடுத்துருக்காங்க. இதோட நெக் பேட்டர்னுமே பார்த்தீங்கன்னா நல்லா மிரர் ஒர்க் கொடுத்துருக்காங்க. பாடி முன்னாடி வந்து நெக் பேட்டர்னில் ஒரு மிரர் ஒர்க் கொடுத்துருக்காங்க. சைடில் அந்த மாதிரி ஒரு நாட் கொடுத்துருக்காங்க. நாட் இருக்குது. இதுவுமே ஒரு அம்பர்லா டைப்பு. இது ஸ்லீவ்லேயே அதே மாதிரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஸ்லீவ்லேயுமே அதே மாதிரி ஒரு மிரர் ஒர்க் வருது. நல்லா வெல வயலட் கலரில் மிரர் ஒர்க் வருது. இதுவுமே ஜஸ்ட்டு த்ரீ ஹண்ட்ரட் மட்டும்தான். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற கலெக்ஷனும் ஒரு அம்பர்லா கலெக்ஷன் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது துணிங்கிற பிராண்ட் கலெக்ஷன். இது நெ நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கோல்டன் கலரில் த்ரெட்டன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. முன்னாடி இங்கே ஒரு நாட் மட்டும் கொடுத்துருக்காங்க. இது பாடி ஃபுல்லாமே கோல்டன் கலரில் ஃபாயில் பிரிண்ட்டும் பிரிண்டடும் வருது. பிரிண்டடும் வருது. இது த்ரீ ஃபோர் ஸ்லீவோடு வந்துடும். ஸ்லீவ் வந்துடும். அந்த ஸ்லீவ்லேயுமே அதே மாதிரி இந்த கோல்டன் கலர் ஒர்க் வந்துடும். இது ரொம்ப அழகாக இருக்குது. ஒரு பிங்க் கலர், ஒரு டொமேட்டோ பிங்க் கலரில் இருக்குது. இதோட ப்ரைஸுமே ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் மட்டும்தான். துணி பிராண்டு. இப்போ நம்ம ஸ்ரீ ஃபேஷன் பார்க்க போகிற கலெக்ஷனும் ஒரு பிராண்டட் கலெக்ஷன் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது ஒரு coat model. Coat model coat அட்டாச்சாக இருக்குது. சென்டர் போர்ஷன் மட்டும் இந்த மாதிரி ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க. ஒரு சீ ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க. கோட் வந்து ஒரு பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க. கோட் வந்து இந்த மாதிரி ஒரு அம்பர்லா கட்டில் இருக்குது. இந்த கட்டிங்கே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது. ஃப்ரண்ட் நெக் மட்டும் இந்த மாதிரி ஒர்க் மிரர் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. த்ரெட்டன் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. இது ஒரு நாட்டோடு வந்துடும். இந்த சென்டரில் ஒரு நாட் போட்டுக்கலாம். இந்த நாட்டோட வந்துடும். இதுவும் த்ரீ ஃபோர் ஸ்லீவோட வந்துடும். த்ரீ ஃபோர் ஸ்லீவ் இருக்கும். ஸ்லீவ்லேயுமே அந்த சி கலரில் ஒரு அட்டாச் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸுமே ஜஸ்ட்டு த்ரீ ஹண்ட்ரட் மட்டும்தான். சைஸ் வந்து எக்ஸல். இது வரைக்கும் நீங்கள் ஸ்ரீ ஃபேஷனில் ஆடி ஆஃபர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்துருப்பீங்க. இதெல்லாமே பிராண்டட் கலெக்ஷன்ஸ். இந்த கலெக்ஷன்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது மாதிரி இன்னொரு கலெக்ஷன் உங்களை மீட் பண்ணுற வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஸ்ரீ ஃபேஷன். மறக்காமல் இந்த மாதிரி கலெக்ஷன் பார்க்குறதுக்கு ஸ்ரீ ஃபேஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் எந்த மாதிரி கலெக்ஷன் வேணுங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.